வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். நம்ம Indru Oru Thagaval Sudhama YouTube channel நம்ம புரட்டாசி மாத தகவல்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். பகுதி ஒன்று நம்ம வந்து ஏற்கனவே பார்த்துருக்கோம், அதை பற்றின சின்ன டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். பகுதி டூவில் வந்து நம்ம துளசி செடி எப்படி வந்து அவதரிக்கப்பட்டது, எந்த கோயிலில் முதல் முதல்ல பயன்படுத்தப்பட்டது, அதை பற்றி பார்த்தோம். பகுதி ஒன்றில் நம்ம திருக்கச்சிரம்பிகளோட வாழ்க்கை வரலாறு பார்த்துருக்கோம். அந்த பதிவும் இதோட இணைக்கிறேன், பார்க்காதவங்க பாருங்க. இந்த பகுதியில்
வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். நாம் இந்த புரட்டாசி மாத தகவல்கள் என்ற தலைப்பில் இப்போ நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு தகவலாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து துளசி செடி எப்படி வந்து முதல் முதல்ல பிரசாதமாக கோவிலில், எந்த கோவிலில் முதல் முதல்ல வந்து பிரசாதமாக வழங்கப்பட்டது, துளசி தேவி எப்படி வரலாறு, அவங்க எப்படி பிறந்தாங்க, அவங்களோட வரலாறு என்ன, அதை எப்பப்பெல்லாம் பறிக்கலாம், எப்பப்பெல்லாம் பறிக்கக்கூடாது, அப்படி பறிச்சுட்டா என்ன பிரச்சனை வரும், அதுக்கு தகுந்த மாற்று வழி என்ன, அதுக்குண்டான பாசுரங்கள் என்ன, அதை பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த தலைப்பில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம்.
பெருமாளுக்கு மிகவும் துளசி ரொம்ப பிடிக்கும், நம்ம எல்லாருக்கும் தெரியும். நாமளும் கோவில்களுக்கு போகும்போது பெருமாளுக்கு துளசி வாங்காம போக மாட்டோம். அதோட பலன்கள், அந்த துளசி செடி எப்படி பூமாதேவி துளசி செடியாக அவதரித்தாங்க, இதை பத்தின
ஒரு தடவை பாற்கடல்ல பூமாதேவி வந்து பெருமாள்கிட்ட கேட்குறாங்க, எனக்கும் வந்து மகாலட்சுமி மாரியே தங்கள் திருமார்பில் இடம் வேண்டும் சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அப்போ அவர் என்ன சொல்றாரு, ஆஹ் உனக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கும். அதுக்கு எப்ப என்னன்றது என்ன சொல்றாருன்னா, நீ வந்து பூலோகத்துல வந்து திருவாய் திருத்துழாய் தேவியாக வந்து ஆஹ் அவதரிக்கணும். அவதரிக்கும் போது அப்ப நான் உன்னை சேரும் காலம் வரும்போது உனக்கு வந்து அந்த திருமார்பில் இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பெருமாள் சொல்றாரு. அதுக்குண்டான சமயமும் வருது. பூலோகத்துல மக மார்க்கண்டேய மகரிஷி, அது எல்லாருக்கும் தெரியும். மார்க்கண்டேய மகரிஷிக்கு பெண் குழந்தை வேணும், அதாவது பெருமாளே, அதாவது ம மகாலட்சுமியே தனக்கு மகளாக வர வர வேண்டும் சொல்லிட்டு ஒரு வரம் வாங்கியிருந்தார். அதனால என்ன ஆச்சுனாக்கா, துளசி தேவி என்ன பண்றாங்கன்னா, ஒரு துளசி மாடத்துக்கு கீழே அங்க குழந்தையாக அவதரிக்கிறாள் பூமாதேவி. மார்க்கண்டேய மகரிஷியும் சரி, இது துளசி தேவியின் அம்சமாக இருப்பதால் துளசி செடிக்கு கீழவே நமக்கு கிடைச்சதுனால துளசி தேவி, அதாவது திருத்துழாய், அது ஒரு நேம் அவங்களுக்கு. அந்த அப்பா அப்ப வச்ச சூர்ண பேரு திருத்துழாய். நாம அதை இப்ப துளசி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ துளசி தேவி அவங்க வளர்ந்துட்டு வர்றாங்க. அவங்க பருவம் அடைஞ்சதும் வந்து அவர் வந்து என்னன்னா, அவர் பெருமாள் மேல அந்த துளசி தேவிக்கு ஒரே பக்தி. அப்ப அவர் என்னன்னா, நான் பெருமாளை தவிர வேற யாரும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்ன உடனே பெருமாள் என்ன பண்றாரு, அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக ஒரு முதியவர் வேடமிட்டு வராரு. முதியவர் வேடமிட்டு வர்றதை இவர் தன்னுடைய தவ வலிமையால் கண்டுபிடிச்சிடுறாரு மார்க்கண்டேய மகரிஷி. அப்ப அவர் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறாரு, ஏன் பொண்ணுக்கு உப்பு போட்டு கூட சமைக்க தெரியாது, நீங்கள் எப்பொழுதும் பிரியாமல் இருப்பீர்களா? இதுதான் அவர் கோரிக்கை வைக்கிறது. அந்த கோரிக்கையின் அடிப்படையில் அவர் என்ன சொல்றாரு, உங்கள் மகளை நான் ஒருபோதும் பிரியாதிருப்பேன், அதனால் அதற்கு பரிகாரமாக எனக்கு நீங்கள் வந்து நெய்வேத்தியம் செய்யப்படும் பொருட்களில் உப்பில்லாமலே நான் அந்த பொருட்களை உணவாகவும் நைவேத்தியமாகவும் ஏற்றுக்கொள்ளேன்னு சொல்லிட்டு வரம் கொடுக்குறாரு மார்க்கண்டேய மகரிஷிக்கு. அதுக்கப்புறம் வந்து இவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அப்பதான் இவங்களுக்கு வந்து அந்த பெருமாளோட திருமார்புல இடம் கிடைக்குது. இது நடந்தது என்னன்னா, திருநெல்வேலி அந்த சாரி கும்பகோணம் இருக்கு இல்லையா, அந்த கும்பகோணம் உப்பிலியப்பர் கோவில் எல்லாருக்குமே தெரியும். உப்பிலியப்பர் கோவில் வந்து பாத்தீங்கன்னா ஏன் அந்த பேர் வந்துச்சுன்னா, அவர் சொன்னார்ல உப்பில்லாத பொருளை நான் நெய்வேத்தியமாக ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டு, அதனால அவருக்கு உப்பிலி அப்பன். இன்னொன்னு ஒப்பில்லாத பெருமாள், அவர் ஒப்பில்லாத யாரோட ஒப்பிட முடியாத ஒரு தன்னிகரற்ற தெய்வம். கேட்கும் பக்தர்களுக்கு கேட்கும் வரத்தை உடனே தந்தருள்வார். அவர் நம்ம கிட்ட ஆடம்பரமோ இதுவோ எதுவுமே எதிர்பார்க்கறது இல்லை. அப்படிதான் நம்ம ஏற்கனவே ஒரு கதை சொல்லியிருந்தோம், குயவனார் கொடுத்த பக்தியை கூட அவர் எப்படி ஏத்துக்கிட்டாருன்னு சொல்லிட்டு. அந்த மண்ணு களிமண்ணுல செஞ்ச பூவையே அவரு அழகா அவரு எடுத்துக்கிட்டு அவர் காட்சி கொடுத்து வைகுண்ட பதவி கொடுத்ததா நம்ம முதல் ஆஹ் புரட்டாசி மாதம் பெயர் வர காரணம் முதல் பதிவுல கொடுத்துருந்தோம். அது உங்களுக்கு தெரியும், பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் பார்த்துருக்காங்க, ரொம்ப சந்தோஷம். ஸோ இப்போதான் என்ன ஆகுது, அந்த உப்பிலியப்பர் கோவில்ல வந்து துளசி தேவியை கல்யாணம் பண்ணதுனால அவருக்கு முதல் முதல்ல அந்த கோவில்ல துளசி மாலை சாற்றப்பட்ட வரலாறு அந்த கோவில்ல நடந்ததுதான். இப்ப தெரியுதுங்களா துளசி மாலை எப்படி அந்த அம்மா எப்படி அவதாரம் எடுத்தாங்க, ஏன் முதல்ல முதல்ல துளசியை வந்து நமக்கு வந்து தா நம்ம பெருமாள் கோவில்ல நாம கொடுக்கணும், அவங்களும் நமக்கு அது பிரசமா தராங்கன்ற காரணம் இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது ஒரு காரணம் வந்து துளசிக்கு. இன்னொன்னு, துளசி செடியை வந்து எப்பப்ப பறிக்கலாம் எப்பப்ப பறிக்க கூடாது அப்படின்றதும் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. எப்பவுமே பார்த்தீங்கன்னாக்கா ஏகாதசி, பிரத அமாவாசை, பௌர்ணமி, துவாதசி இந்த மாதிரி நாட்கள்ல பறிக்கவே கூடாது. மத் நாட்கள்னு அது திதிகள், நாட்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய், வெள்ளி. இதை தவிர நமக்கு வேணும் அன்னைக்குன்னா முன்னாலே நம்ம வாங்கிட்டு வந்து வச்சுக்கணும். அதை தான் நம்ம வந்து பயன்படுத்துறத தவிர அன்னைக்கு எக்காரணத்துக்கணும் பறிக்கக்கூடாது. மற்ற நாள்களில் பறிக்கிறதுக்கும் ஒரு டைம் இருக்கு, பன்னெண்டு மணிக்குள்ள பறிச்சு வச்சிடணும். அதுக்கு மேலே எக்காரணம் கொண்டும் பறிக்கவும் கூடாது. அப்படி தெரியாமல் நம்ம பறிச்சிட்டோம் அதுக்குன்னா அதுக்கு நமக்கு வந்து அந்த பாவத்துக்கு ஆளாகும் இல்லையா? அதுக்கும் முன்னோர்கள் ஒரு வழி வச்சிருக்காங்க. அப்படி தெரியாம பறிச்சிட்டாலோ இல்லை எனக்கு துளசி கிடைக்கல, ஆனா துளசியால் அர்ச்சனை பண்ண ஒரு புண்ணியமும் பலனும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நினைச்சவங்க நாலாயிர திவ்ய பிரபந்தம் பார்த்தீங்கன்னாக்கா திருத்துழாய் அப்படின்ற ஒரு பகுதியில வந்து நான்காம் பத்துல திரு இரண்டாம் திருவாய் மொழியில போய் பார்த்தீங்கன்னா பத்து பாசுரம் இருக்கு. அந்த பத்து பாசுரமும் படிச்சீங்கன்னா ரெண்டு பலன். ஒன்னு, துளசி இல்லாம துளசியால் அர்ச்சனை பண்ண பலனும் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா துளசி தெரியாம பறிச்சுட்டோம், அதுக்கு எங்களுக்கு மன்னிப்பு வேணுன்றவங்களுக்கும் அந்த பத்து பாசுரங்களை பாராயணம் பண்ணினாலே இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளி வரலாம். அதுல ஒரு பாசுரத்தை நான் உங்களுக்கு இப்ப அட்டாச் பண்றேன், அது உங்களுக்கே தெரியும், இப்ப பாருங்க. மற்றது வந்து நீங்க டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். இல்லை எனக்கு முடிஞ்சா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அப்புறம் ஆட் பண்றேன் அந்த பத்து பாசுரத்தையும். இப்போ உங்களுக்கு வந்து இன்னைக்கு தகவலில் வந்து துளசியை எப்போ பறிக்கலாம், எப்போ பறிக்கக்கூடாது, எப்போ துளசி தேவி அவதரிச்சாங்க, அதுக்கு உண்டான காரணம் என்ன. இன்னொன்று தெரியுமா, எப்பவுமே பெருமாள் கோயிலுக்கு துளசி எடுத்துட்டு போகணும். ஏன்னா ஆயிரம் பசுக்கள், ஒரு பசுக்கள் அன்னதானம் பண்ணாலே நம்ம முப்ப முப்பத்து முக்கோடி தேவர்களோட அருள் நமக்கு கிடைக்கணும் போது ஒரு பசு தானம் பண்ணினாலே அது கிடைக்கும். ஆனா அதை அந்த ஆயிரம் பசுக்கள் தானம் பண்ண பலனை பெறணும்னா ஒரே ஒரு துளசி மாலையோ ஒரு துளசி இதழ் கூட கொண்டு போய் நம்ம சுவாமிக்கு அர்ச்சனைக்கு கொடுக்கும்போது அது நமக்கு கிடைக்கும். அதை பத்தின விரிவான ப பதிவை வந்து நான் தனிப்பதிவாக தரேன். இது துளசியோட சம்பந்தப்பட்டதுங்கனால அதை சொல்றேன். எப்பவுமே பெருமாள் கோயில் போகும்போது துளசி இல்லாமல் போக வேண்டாம். முடிஞ்ச வரை துளசியால போகலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு வாசனை மலர்கள். இவ்வளவுதாங்க இன்னையோட பதிவு. உங்களுக்கு இந்த பதிவு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கணுங்க. உங்க நண்பர்கள், ஃபேமிலியில இருக்கும் உற்றார் உறவினர் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு பிடித்தமான தகவல்கள் ஏதாவது இருந்தாலும் சொல்லுங்க, அதையும் நான் இதில் அப்லோட் பண்ணுறேன். அதை பற்றின டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி நீங்கள் இந்த பதிவு தெரிஞ்சுக்கிட்டீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. நம்ம ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைப்ஸ் தாண்டி போய்கிட்டு இருக்கோம். உங்களோட ஆதரவாலும் கடவுளோட பேரதரவு ஆதரவுனாலும் போய்கிட்டு இருக்கு. ரொம்ப நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. உடனுக்குடனே உங்களுக்கு உண்டானது வந்து சேரும். நன்றி, வணக்கம்.
நாலாயிர திவ்ய பிரபந்தத்துல இந்த பாசுரங்கள் தான் நம்மாழ்வாரால் பாடப்பட்டுள்ளது. பாலனாய் ஏழுலகண்டு பரிவின்றி ஆலிலை அன்ன வசஞ்செய்யும் அண்ணலார் தாளிணை மேலிணை தன்ன துழாயன்றே மாலுமால் வல்வினையேன் மடவள்ளியே. திருத்துழாய் இந்த இதுதாங்க ஒப்பிலியப்பர் கோவில்ல அம்பாள் வந்து அவதரிச்சு எல்லாமே இதுதான். இதை பத்தி நம்ம இன்னைக்கு பதிவுல பார்த்துருக்கோம். உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ துளசி செடியை பத்தின வரலாறு இப்ப தெரிஞ்சிருக்கும். அது எப்ப பறிக்கலாம், எப்ப பறிக்கக்கூடாது, அப்படி படிச்சா அதுக்குண்டான பாசுரம் என்ன, துளசி இல்லைன்னா நம்மளா கிடைக்கவே இல்லைன்றவங்க இந்த பாசுரத்தை, ஏன்னா வெளிநாடுகள்ல வெளி மாநில துளசி இல்லாம இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த பாசுரம் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். மொத்தம் பத்து பாசுரங்க, ஒண்ணு படிச்சு சொல்லி நன்றி, வணக்கம்.